விரும்பி சேர்ந்த மாதிரி எனக்கு படலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டி இவர்கள் சேர்த்திருக்கிற மாதிரி தான் எனக்கு படுது. இது ஒரு இந்த இந்த கன் ஷாட் வெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. துப்பாக்கி முனையில போய் மாப்பிள்ளையை மிரட்டி கொண்டு கடத்தி கொண்டு போய் கல்யாணம் பண்ணுவாங்க.
இதே கன்ஷாட் கூட்டணி அப்படிங்கிறீங்கல்ல சார், அப்போ இரண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக காங்கிரஸ் கூட அப்படிதான் பேசப்பட்டது இல்ல?
இப்போ கூட நான் கூவத்தை பத்தி ஒயிட் பேப்பர் கேட்டேன். எனக்கு வந்து அது எழுநூறு கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சி வந்து ஒன்றும் சிறந்து செயல்படவில்லை.
இல்ல, நீங்க சிவகங்கைக்கு என்ன பண்ணீங்க?
சரி, எம்பி வந்து ஒரு தொகுதிக்கு சுல்தான் கிடையாது. அவர்கள் செய்தது தவறு. இரண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியை முறித்து கொண்டது அவர்கள் செய்த தவறு. அது இது கண்டிப்பாக தவறு.
திமுக செய்த தவறு.
இந்த அக்ஷய திருதியில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
உள்ளூர் பிரச்சனை நான் தலையிடுறது கிடையாது. என்னைக்கா யாராவது நான் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்களா? எங்கள் ஊரில் ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. உள்ளூர் பஞ்சாயத்தில் போய் ஏதாவது போய் சேர்ந்து நான் தலையிட்டிருக்கேனா, அங்கே கொடுக்குற கான்ட்ராக்ட் டெண்டர்ல எல்லாம் நான் தலையிடுறேன்னா, அதெல்லாம் நான் தலையிடுறதே கிடையாது.
இப்ப நீங்க ஒதுங்கி நின்னுறீங்களா?
காங்கிரஸ் கட்சி வந்து ஒன்றும் ஒரு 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 ஹாப்பி அண்ட் கம்ஃபர்டபுள் பொசிஷனில் கிடையாது. இது நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். புதிதாக உருவாக்கப்படுகின்ற சில கட்சிகளுக்கெல்லாம் உடனே முதலமைச்சராக வேண்டும் என்ற ஆசை, அதை விட்டு கொடுத்து அவர்கள் கூட்டணி வைக்கிற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கான்னு எனக்கு இன்னும் சொல்ல தெரியல.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். சிவகங்கை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் காங்கிரசின் திரு karti chidambaram அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆஹ் அரசியல் களம் தமிழ்நாட்டுல பரபரப்பாக இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு வருட காலம் இருந்தா கூட இப்பவே அது பரபரப்பு. முக்கியமா இந்த கூட்டணி அப்படிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிருச்சு. இப்போ இதுல கூட்டணி ஆட்சியா அப்படிங்கறதெல்லாம் ஒரு பேசு பொருளா இப்ப இருக்குல்ல சார். இதே மாதிரி காங்கிரஸ் என்னைக்கு ஆஹ் கூட்டணி ஆட்சி நாங்க வருவோம் அப்படின்னு சொல்றதுக்கோ அதை பற்றி பேசுறதுக்கோ என்னைக்கு காலம் வரும்?
நான் இதை பற்றி பேசியிருக்கேனே. நான் எங்களுடைய கட்சி ஊழியர் கூட்டத்தில் புதுக்கோட்டையில் பேசியிருக்கேன், சிவகங்கையில் பேசியிருக்கேன், போன வருஷமே பேசியிருக்கேன். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு பெலு செல்வ பெருந்தகை அதில் இருந்தார், முன்னாள் தலைவர் திரு திருநாவுக்கரசர் இருந்தார். அதுலேயே நான் சொன்னேன், அதில் வந்து இனிமேல் வருங்காலகட்டத்தில் தேர்தலோட மட்டும் கூட்டணி வச்சுக்க கூடாது, தேர்தல் முடிந்து ஆட்சியிலும் பங்கு வேண்டும். அதுதான் யதார்த்த எதிர்பார்ப்பு. இது எங்கள் கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா அரசியல் கட்சிக்கும் அதான் எதிர்பார்ப்பு. என்னன்னா, தேர்தலில் போட்டிடுறோம், பிரதிநிதித்துவம் வேணும், நம்மளுடைய அணி ஜெயிச்சதுன்னா நம்ம வந்து அரசாங்கத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பு வந்து ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு தான். இது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் இல்லை, எல்லா கட்சிக்கும் இருக்கிற எதிர்பார்ப்பு தான்.
இல்ல, எதிர்பார்ப்பு இருக்கு சார். ஆனா இப்ப இன்னைக்கு பாஜக கேக்குற அளவுக்கு ஒரு வலுவா கேட்கணும்ல. நீங்க தேர்தல் முடிஞ்ச உடனே பேசுறீங்க.
இப்படி இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கே அதை இன்னைக்கே இன்னைக்கே அதை முடிவு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. முதல்ல தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் என்ன நிலையில அந்த அணியுடைய எண்ணிக்கை இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு பேசணும். இன்றைக்கே அதை போய் ஒரு ஒரு பெரிய ஒரு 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 மூட் பாயிண்ட், ஒரு டிபேட்டிங் பாயிண்ட்டாக இன்றைக்கி ஆக்கணுன்றது அவசியம் கிடையாது. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு கட்சிக்கு இருக்குது என்பதில் எனக்கு ஒன்றும் சந்தேகம் கிடையாது. எனக்கு அந்த கண்டிப்பாக அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா கட்சி என்பது மாநில அளவில் அரசாங்கத்தில் பங்கேற்றால்தான் அடிமட்டத்தில் இருக்கிற கட்சி தொண்டர்களுக்கு ஒரு ஒரு வேகம் வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நம்ம வந்து இன்னும் ஆட்சி ப ஆட்சியில் பங்கேற்கவில்லை. காங்கிரஸ் கட்சி சார்பாக இது வரைக்கும் யாரும் அமைச்சராக இருந்ததில்லை என்பது ஒரு பெரிய ஏக்கம் தான். அது வாரம் வரும் காலகட்டத்தில் ஒரு வாய்ப்பு காங்கிரஸ் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அந்த வாய்ப்பு வரும் என்று நான் நம்புகிறேன்.
உங்க அணி அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே அணி தானா சார் திமுகவுடன்?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. இதுல இருந்து யாரும் வெளியே போறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இன்னும் எனக்கு தெரிஞ்சா இன்னும் சில ரெண்டு மூணு பேர் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து தமிழ்நாட்டுக்காக மட்டும் உருவாக்கப்பட்ட அணி அல்ல, பாராளுமன்ற தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட அணி, இந்திய அளவில் உருவாக்கப்பட்ட அணி. அதுல இருந்தால இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் தான் நான் முழுமையாக நம்புறேன். இதில் ஒன்றும் ஒரு பெரிய இன்டர்னல் கான்ட்ரடிக்ஷன்ஸோ காம்ப்ளிகேஷன்ஸோ இருக்காது. எல்லா கோலிஷன் எல்லா அலையன்ஸ்லையும் இருக்கிற கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கும். ஆனால் அது வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்மூத்தாக போகும்.
ஆனா இப்ப அந்த அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது உங்களுடைய அந்த திமுக கூட்டணிக்கு சவாலா இருக்குமா?
சி இந்த கூட்டணி வந்து ஒரு புதிய கூட்டணி கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்தாங்க, சட்டமன்ற தேர்தலில் ஒன்றா தான் சந்திச்சாங்க, தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அவருடைய கட்சி தொண்டர்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு இந்த பாஜக தங்களோடு கூட்டணி வைத்திருந்தால் தமிழ்நாட்டில் அது எடுபடாது, தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவை ஏற்றுக்கொள்ளவில்லை, பாஜக இருப்பதால் அவர்களுடைய நம்பகத்தன்மை குறைகின்றது, அதாவது அதிமுகவோட நம்பகத்தன்மை குறைகின்றது என்ற உண்மையை புரிந்து கொண்டு அவருடைய கட்சி தலைவரோட நீங்கள் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாவே ஒரு கான்சியஸ் டிசிஷனாக இதுல இருந்து பிரிஞ்சாங்க. பாஜகவும் ஒரு பிலிஜரண்ட் லீடர்ஷிப் கடியில் இருந்தது அப்போ தமிழ்நாட்டில். அவர்களும் ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீமாக சில சமயங்களில் நடந்துக்கிட்டதுனால அது பிரிஞ்சுட்டாங்க. அவங்க பிரி அவங்க ஒன்றா இருக்கும் போதும் இருபத்தி ஒன்றில் ஜெயிக்கல, பிரியும் போதும் இருபத்தி நாலில் ஜெயிக்கல, இப்போ திருப்பி சேர்ந்துருக்காங்க. ஆனால் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேர்ந்திருக்கிறதுன்றது ஒரு ஒரு விரும்பி சேர்ந்த மாதிரி எனக்கு படலை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டி இவர்கள் சேர்த்திருக்கிற மாதிரி தான் எனக்கு படுது. இது ஒரு இந்த இந்த கன் ஷாட் வெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. துப்பாக்கி முனையில போய் மாப்பிள்ளையை மிரட்டி கொண்டு கடத்தி கொண்டு போய் கல்யாணம் பண்ணுவாங்க. யூபியில எல்லாம் நடக்குமா இந்த மாதிரி. யூபியில் வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் பாஸ் ஆகிற பையன் இல்லைன்னா பையனை வந்து அந்த கிராமத்தில் இருக்கவங்க வந்து கடத்திட்டு கொண்டு போய் ஒரு பொண்ணுக்கு வலுக்கட்டாயமாக க திருமணம் செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி இது ஒரு கன் ஷாட் வெட்டிங்காக தான் நான் பார்க்குறேன்னு ஒழிய, கீழே இருக்கிற காடர் அதில் நடுநிலையில் இருக்கிறவர்கள் விரும்பி இந்த கூட்டணியை சேர்ந்த மாதிரி எனக்கு படலை. அது பாஜகவுக்கு இந்த கூட்டணி தேவை, அதிமுகவில் இருக்கும் சிலருக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்ட காரணங்களுக்காக இந்த கூட்டணி தேவை. அதனால் அது ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸை நான் பார்க்கல. நானும் நாலு நாளாக டூர்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன், கிராமத்துக்கெல்லாம் போயிட்டு தான் இருக்கேன், எல்லார்ட்டையும் பலதரப்பு மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன். கீழே இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் என்றைக்குமே நான் குறைச்சி மதிப்பிடுவது கிடையாது. ஒரு பெரிய அரசியல் கட்சி, இரட்டைலைக்குன்னு தனி மவுஸ் உண்டு, அது வந்து கிராம அளவில் இருக்கிற கட்சி.
அங்கே தொண்டர்கள் வந்து இதை வந்து ஒரு உற்சாகமாக இந்த கூட்டணியை பார்க்கல. இது ஒன்றும் ஒரு நேச்சுரல் அலையன்ஸ் ஆகவோ இந்த கூட்டணி நமக்கு தேவை என்று அவர்கள் பார்க்கல. இது இருக்கிறதால ஒரு சுமையாக தான் பார்க்கிறார்கள். ஆனால் போக போக தான் தெரியும்.
ஏன்னா இதே கன்ஷாட் கூட்டணி அப்படிங்கிறீங்கல்ல சார், இரண்டாயிரத்தி பதினொன்னு
கன்ஷாட் மேரேஜ் மாதிரி கன்ஷாட் கூட்டணி இது
அப்போ இரண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக காங்கிரஸ் கூட அப்படிதான் பேசப்பட்டது இல்ல
இல்லையே. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அது வந்து ஒரு கன்ஷாட் கூட்டணின்னு சொல்ல முடியாது. அது வந்து நாங்கள்
சார்? ஒரு பக்கம் கூட்டணி, இன்னொரு பக்கம் ரெய்டு, அதுவும் நம்ம
அது அந்த அதை வந்து தப்பாக சிலர் புரிஞ்சுக்கிறாங்க. என்னமோ அந்த ரெய்டுனால நாங்கள் கூட்டணி வச்சோம் அப்படின்லாம் தான் சொல்கிறதெல்லாம் தவறு. அது அது தவறு. அது வந்து சிலது புரிதல் இல்லாமல் அது வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய வலியுறுத்தல்னால் சில சமயங்களில் அந்த ஏஜென்சிகள் சில செயல்பட்டாங்களே தவிர எங்களுக்கு காங்கிரஸ் கட்சி என்ற முறையில் எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த காலத்தில் எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அது தவறு. அது வந்து இவர்கள் அரசியல் காரணத்துக்காக நடந்து கொள்வதைப் போல காங்கிரஸ் கட்சி நடந்து கொண்டது கிடையாது.
அதே சமயம் இரண்டாயிரத்தி பதிமூணுல கூட திமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்துல கூட கலைஞர் அவர்கள் பேசும்போது கூட சொன்னாரு, கூடவே இருந்து துரோகம் செய்தது காங்கிரஸ், இனிமே கூட்டணி இல்லை அப்படி எல்லாம் பேசுறது தானே
அந்த தவற அந்த தவறு அவர்கள் செய்தது தவறு. ரெண்டாயிரத்தி பதினாலுல காங்கிரஸ் கட்சியோட கூட்டணியை முறித்து கொண்டது அவர்கள் செய்த தவறு. அது இது கண்டிப்பாக தவறு.
திமுக செய்த தவறு.
அதனால தானே ஒரு சீட் கூட ஜெயிக்கல அவங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நாங்க ஜெயிக்கல, ஒத்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாட்டில் ஒரு சீட் கூட ஜெயிக்கலையே. நாற்பது தொகுதிகளிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தானே ஜெயிச்சது. அதனால அது அவர் செய்த தவறு. சி அது ஒரு ஒரு ஏற்கனவே ஸ்டேபிளாக இருக்கிற கூட்டணியை ஏதோ ஒரு ட்ரிகருக்காக பிரேக் பண்றது என்னை பொறுத்த வரைக்கும் தக தவறு. ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜி. அது ரெண்டாயிரத்தி அப்புறமேலு அப்புறமேலு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒன்றா சேர்ந்துட்டோம்ல. இப்போ எப்படி இந்த பாஜக நாங்கள் ஏற்கனவே கூட்டணியில் இருந்தோம், வெற்றி பெற்றிருக்கிறோம், செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி நாலுல ஜெயிச்சோம், ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஜெயிச்சோம். அந்த கூட்டணியை போய் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஏதோ காரணத்துக்காக உடைத்தது என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த பெரிய தவறு அது.
அது கூட இரண்டாயிரத்தி பதினாறுல திமுக காங்கிரஸ் தோக்குறதுக்கு ஒரு காரணமா இருந்ததோ?
இல்லை, அது காரணம் கிடையாது. அதில் வந்து என்ன ஆச்சுன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் என்ன ஆச்சுன்னா மக்கள் நல கூட்டணின்னு விஜயகாந்த், ஜி கே வாசன், வைகோ இவங்கெல்லாம் செஞ்சு ஒரு அணி போட்டாங்க. இது பாலிடிக்ஸில் இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டின்னு ஒரு அளவுகோல் இருக்குது. எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை. இந்த எதிர்கட்சிகளோட ஒற்றுமை பிரியும் பொழுது ஆளுங்கட்சிக்கு அது வந்து லாபமாக இருக்கும். அப்போ ஆளுங்கட்சி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்கட்சியோட வாக்குகளை கொஞ்சம் வாக்குகளை இந்த மூன்றாவது அணி பிரிச்சுது. அதனால ஆளுங்கட்சி ஜெயிச்சது. அதனால இந்த எப்பவுமே ஒரு மூணாவது அணி வரும்பொழுது அது பெரும்பாலான சமயங்களில் ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சியை தான் பாதிக்கும். ஏன்னா the opposition vote, the anti incumbency vote get split. அதனால இந்த இண்டெக்ஸ் ஆஃப் ஆப்போசிஷன் யூனிட்டி அங்கே இல்லாதனால ஒரு மார்ஜினல் பர்சன்டேஜில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது.
இப்ப இருபத்தி ஆறுல இதே மாதிரி ஒரு மக்கள் நல கூட்டணி அப்படின்னு உருவாகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குதா?
ஒரு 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 ஃப்ரண்ட் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு பார்ட்டி தனியாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இங்க விஜய்
அப்படின்னு நினைக்காத ஆப்வியஸாக தானே அது. ஏன்னா அவங்க அவங்களுடைய பொலிட்டிக்கல் பொசிஷனிங் ஒரு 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 ஐடியாலஜிக்கல் கிளாரிட்டியில ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்ஸில் இல்லாட்டியும் இரண்டு கட்சிகளை அவர்கள் வந்து மையமாக வை ஒரு ஒரு மையமாக வைத்து அவர்களுடைய எது ஒரு எதிர்முனையை எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும் பொழுது அவர்கள் வந்து மூணாவதாக நிற்க வேண்டிய சூழல் தான் அவங்களுக்கு வரும். வேற ஒன்றும் இந்த ரெண்டு ஃபார்மேஷனுக்குள்ளேயும் அவங்க ஃபிட் ஆக முடியாது. அவங்க பொசிஷன்ஸ் எடுத்ததை பார்த்தா இந்த ரெண்டு ஃபார்மேஷனுக்குள்ளே அவங்க ஃபிட் ஆக முடியாது. அவங்க மூணாவது பொசிஷன் எடுக்கணும். ஆனால் அவர்களோட யார் போய் சேருவாங்கன்னு கேட்டிங்கன்னா சேர்றதுக்கு ஆள் இருக்கான்னு எனக்கு சந்தேகம் தான். ஏன்னா மற்றவங்க எல்லாரும் இந்த ரெண்டு இதுக்குள்ளே அடங்கிடுறாங்க.
ஏன் சப்போஸ் விஜய், பாமக, அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி இது ஒரு கூட்டணியா வரலாம்ல?
அது வந்து வரலாம். அவங்க வந்தால் ஒன்றும் ஒன்றும் எனி திங் is possible. இன்னும் ஒரு வருஷம் கூட்டணியில் வரலாம். அதுக்கப்புறம் இந்த இவ்வளவு நாளாக இருக்கிற பெரிய பாமக கட்சி வந்து இப்போ புதிய இந்த ஏன்னா எல்லா கட்சிக்கும் புதிதாக உருவாக்கப்படுகின்ற சில கட்சிகளுக்கெல்லாம் உடனே முதலமைச்சராக வேண்டும் என்ற ஆசை. அதை விட்டு கொடுத்து அவர்கள் கூட்டணி வைக்கிற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மெச்சூரிட்டி இருக்கான்னு எனக்கு இன்னும் சொல்ல தெரியல.
ஆனா சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பெல்லாம் இப்போ வந்தது சார், பதினெட்டு பர்சன்ட் விஜய்க்கு போட்டிருந்தாங்க.
ஓட்டு விழுவும். ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் வேண்டாம், திராவிட முன்னேற்ற கழகமும் வேண்டாம் சொல்ற மார்க்கெட் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே தான் இருக்கும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூறு சதவீத வாக்குகளையும் பெறுவது கிடையாது. அவர்கள் இரண்டு கட்சிகளும் வேண்டாம் என்று சொல்லும்பொழுது அந்த ஒரு கட்சிக்கு வாக்கு விழும். அந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்டை முன்னாடி நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் முன்னாடி வந்து விஜயகாந்துக்கு அந்த மாதிரி வாக்கு விழுந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வைகோ ட்ரை பண்ணாரு, ஃபெயில் ஆயிடுச்சு. அதனால எப்பவுமே ஒரு இன்னொரு கட்சி இது ரெண்டுக்கும் மாற்று வருமா வருமானு ஒரு ஏக்கம் தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த ஏக்கத்தை யாரும் என்ன சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபுல்ஃபில் பண்ணல, இவங்க ஒரு அட்டன் பண்ணுறாங்க. அது ஒரு பேஸ் ஓட் வரதான் செய்யும். ஆனால் அதுக்கு மேலே போக வேண்டும் என்றால் இன்னும் அதுக்கு வந்து ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், பொலிட்டிக்கல் கிளாரிட்டி வேணும், இஷ்யூஸை பற்றி பேசணும். அது நிறைய இருக்குது. பாலிடிக்ஸ் வந்து marathon, it's not a sprint.
ஆனா இந்த ஒரு முகம், அவருக்கு வரக்கூடிய அந்த மாஸ் முகம் விஜய் அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்கும், திமுக விஜயை பார்த்து பயப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் வெளியில வர்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது பாருங்க, ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார்ன்றதை ஒத்துக்கிறேன். ஒரு பாப்புலர் மூவி ஸ்டாராக மட்டும் இருந்து ஒரு மல்டி கார்னர் ஃபைட்டில் ஜெயிக்க முடியுமான சந்தேகம். அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் கூட, பவன் கல்யாண் எப்போ வந்து ஒரு ஒரு பிரதிநிதித்துவ அரசியலுக்குள்ளே வந்து வெற்றி பெற்றாரு? கூட்டணி வைக்கும் போது தான், தனியாக வைக்கும்போது வரல. சிரஞ்சீவி தனியாக இருக்கும்போது வெற்றி பெறலை. அதனால வெறும் பாப்புலாரிட்டியை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஒரு எலக்டோரல் பேட்டில் வின் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. பாப்புலாரிட்டி இருக்குது, நிச்சயமாக தெரியும். என்ன தெரியுமா விஜய் தெரியுமான்னு கேட்டாக்க எனக்கு ஒரு பர்சன்ட் கூட ஓட்டு வராது, விஜய்க்கு வந்து தொண்ணூறு பர்சன்ட் ஓட்டு விழுவும், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் பொலிட்டிக்கல் கன்சிஸ்டன்சி, ஒரு ஒரு விஷயத்தை பற்றியும் பேசுறது, ஒரு ஒரு விஷயத்தை பற்றி ஆழமாக தன்னுடைய கருத்தை சொல்வது, இதெல்லாம் வந்த அப்புறம் தான் ஒரு ஸ்டெபிலிட்டி வரும். அந்த ஸ்டெபிலிட்டி இன்னும் அந்த ஆர்கனைசேஷனுக்கு வரல. வரவே வராது நான் சொல்ல முடியாது. ஆனால் எதிர்காலத்தில் வரலாம். அதுக்கு வர்றதுக்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். அது வந்து ஒரு தேர்தலில் வரலாம், இல்லைன்னா பல தேர்தல் பின்னர் வரலாம். அதனால் அது சொல்ல முடியாது என்னால்.
இப்ப அல்டிமேட்டா என்ன சார் இங்க தமிழ்நாடு காங்கிரஸ் உடைய லட்சியம் என்னவாக இருக்கு சார்? சீட்டு வேணும் சீட்டு வேணும்னு இப்படி திராவிட கட்சிகளுடைய பயணமா?
காங்கிரஸ் கட்சி இது காங்கிரஸ் கட்சி வந்து ஒன்றும் ஒரு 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 ஹாப்பி அண்ட் கம்ஃபர்டபுள் பொசிஷனில் கிடையாது.
இது நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். நாங்கள் ஆளுங்கட்சியோடு தேர்தல் கூட்டணி வைக்கிறோம், ஆனால் அரசாங்கத்தில் நாங்கள் பங்கேற்பது கிடையாது. அதனால நாங்கள் அரசாங்க கட்சியும் கிடையாது, எதிர்கட்சியும் கிடையாது. இது ரெண்டும் கண்டா நிலையில இருக்கிறதுனால எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடையாது. அதனால இந்த கட்சி வந்து ஒரு தனியாக ஒரு ஒரு முடிவை எடுத்து கொஞ்சம் வேகமாக இங்கே செயல்பட வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் சிலர் இருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவன். ஆனால் அந்த விருப்பத்தை வந்து என்னை பொறுத்தவரைக்கும் இந்த காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டிலேயே ஒரு கன்சென்சஸ் கிடையாது. நான் சொல்றதுக்கு எல்லாமே எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்ஃபேக்ட் மறைமுகமாக தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்களே ஒழிய வெளிப்படையாக நான் சொல்றதெல்லாம் நம்ம பேர் சப்போர்ட் பண்றதே கிடையாது. காங்கிரஸ் டெல்லியும் இந்த அட்வென்ச்சர்லாம் வேண்டாம், அதை நம்ம அப்படியே பையா அப்படியே இருந்துருவோம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் இருக்கிறாங்க. அதனால இப்படி இருக்கிற போது இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஒரு பெரிய மாற்றமோ பெரிய ஏற்றமோ வரும்னு எனக்கு நம்பிக்கை கிடையாது. கூட்டணியில பயணம் செய்வோம், கூட்டணி வெற்றி, கூட்டணியில ஒதுக்குகின்ற சீட்டில் கூட்டணி வெற்றி பெற்றால் நாங்களும் அந்த அது அதுக்குள்ள அடங்கி தான் வெற்றி பெறுவோமே தவிர அதை தாண்டி செயல்படுகின்ற அளவுக்கு ஒன்றும் இன்னும் காங்கிரஸ் ஒன்றும் செயல்படவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப கூட்டணியில இருக்கிறீங்க, ஆனா கூட்டணியில இப்ப ஆளும் அரசுக்கு எதிராக ஏதாவது அவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டுற இடத்துல கூட வலுவா, இப்ப கம்யூனிஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு மின் கட்டண உயர்வு போராட்டம், சாம்சங் போராட்டம் ஏதாவது அவங்க நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதே மாதிரி ஒரு வீரியம் காங்கிரஸ் கிட்ட இல்லையா? அப்ப நீங்க சீட்டுக்காக இவ்வளவு நாள் இப்படியே தான் போகணுமா?
காங்கிரஸ் கிட்ட இந்த வீரியம் இல்லை இல்லை காங்கிரஸ்க்கு அந்த மாதிரி ஒரு டைரக்ஷனும் இல்லை. அந்த மாதிரி செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்கள் வந்து கையில வந்து இங்க தமிழ்நாட்டில் அதிகாரம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். இது வந்து ஒரு ஸ்டேட்டஸ் கோஸ் மைண்ட் செட்டில் தான் காங்கிரஸ் செயல்படுது. இது வந்து இந்தியா கூட்டணி நல்லா இருக்கணும், பாராளுமன்றத்தில் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும், அதனால சில காம்ப்ரமைஸை பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்லி தான் செயல்படுறமே தவிர இங்க வந்து மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தவில்லை என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். காங்கிரஸாகவே தன்னிச்சையாக ஒரு மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்துவது கிடையாது. நான் முழுமையாக ஏற்றுக்கிறேன். அது என்னுடைய ஃபெயிலிங். நான் முழுமை அது வந்து இது எங்களுடைய தவறு. அது கம்யூனிஸ்ட் கட்சியோ விசிகேவோ அப்படி நடந்து கொள்வது கிடையாது. அவர்கள் வந்து கூட்டணி வைத்திருந்தாலும் அவர்களுடைய கருத்து, அவருடைய சித்தாந்தத்தை ஆழமாக பதிவு செய்கிறார். ஆனால் நாங்கள் பாஜகவுக்கு எதிர்த்து இங்க சில போராட்டங்களை செய்வோம், பாஜக அரசாங்கத்துக்கு எதிர்த்து சில கருத்துக்களை சொல்வோமே தவிர இங்க வந்து நடைமுறை அரசியல்ல நடைமுறை வாழ்க்கையில இருக்கிறதை சில சமயங்கள்ல நாங்கள் சுட்டி காட்டுவது கிடையாது. இது எங்களுடைய தவறு. அப்படி சுட்டி காட்டுவதால் எங்களுடைய கூட்டணி கெட்டு போயிடும் என்று பல பேர் நினைக்கிறார்கள். அதுவும் தவறு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெல்த்தி பொலிட்டிக்கல் ரிலேஷன்ஷிப்ல ஒரு சில விஷயங்களை பாராட்டலாம், சில விஷயங்களை சுட்டி காட்டலாம். சுட்டி காட்டுவதனால் அதுல ஒன்றும் ஒரு பெரிய பிரேக்கிங் பாயிண்ட்லாம் வராது. ஆனாலும் அந்த ஒரு அச்சம். நானே பல விஷயங்களை சுட்டி காட்டுறேன். ஆனால் நான் சுட்டி காட்டுற ஒரு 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 விஷயத்துக்கு கூட என்னுடைய கட்சியிலிருந்து இது வரைக்கும் ஒருத்தர் கூட ஆதரவு தெரிவிச்சது கிடையாது. ஆனால் பொதுமக்கள் நிறைய பேர் எனக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. இப்போ கூட நான் கூவத்தை பற்றி ஒயிட் பேப்பர் கேட்டேன். எனக்கு வந்து அது எழுநூறு கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை மாநகராட்சி வந்து ஒன்றும் சிறந்து செயல்படவில்லை.
இல்ல இல்ல அடுத்த கேள்வி வருது சார் கமெண்ட்ல, நீங்க சிவகங்கைக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு அந்த பக்கம் அடிக்கிறதுக்கு நிறைய பேர் வருது.
சரி, எம்பி வந்து ஒரு தொகுதிக்கு சுல்தான் கிடையாது. எனக்கு எக்ஸிக்யூட்டிவ் பவர் கிடையாது. நான் நினைச்ச நாளைக்கு கலெக்டரை மாற்றலாமா? முடியாது. நான் நினைச்ச நாளைக்கு வந்து தாசில்தாரை மாற்றலாமா? என்னால் முடியாது. நான் சொல்ற வேலையை செய்யாட்டி எஸ்பியை மாற்றலாமா? முடியாது. எனக்கு கொடுக்கப்படுகின்றது ஐந்து கோடி ரூபாய் எம்பி லேட்ஸ் ஃபண்ட். அதை நான் என்னால் செலவு பண்ண முடியும். மற்றதெல்லாம் நான் பரிந்துரை தான் பண்ண முடியும். எனக்கு எக்ஸிக்யூட்டிவ் பவரே கிடையாது. யாராவது எம்பிக்கு எக்ஸிக்யூட்டிவ் பவர் இருக்குன்னு நினைச்சாங்கன்னா அது தவறு.
எல்லா வேலையும் நான் ஸ்டேட் கவர்மெண்ட் மூலமாக தான் பண்ணணும். சில விஷயங்களை அரசு மத்திய அரசாங்கம் திட்டத்தை நான் செயல்படுத்த முடியும். எம்பி என்ன செஞ்சிருக்காரு, எம்பி என்ன செஞ்சாரு, தப்பு. இப்ப எந்த எம்பியும் தனிப்பட்ட நீங்க சென்ட்ரல் மெட்ராஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்பியா தனியாக கொண்டு வருவாரு. தமிழ்நாடு அரசாங்கம் திட்டத்தின் மூலமாக தான் சில காரியங்கள் நடக்கும். ஒரு ஸ்ரீபெரும்புதூருக்கே ஃபேக்டரி வருதுன்னா எம்பியா கொண்டு வர்றாரு ஃபேக்டரியை. தமிழ்நாடு அரசாங்கம் ஒப்பந்தம் போடுகிறது, அதனால அங்கே ஃபேக்டரி வருகிறது. அப்படி கேட்டீங்கன்னா என்னுடைய முயற்சியால் என்ன வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமாக அரசு கல்லூரி, இந்த சட்டக்கல்லூரி வந்திருக்கு, வேளாண் கல்லூரி வந்திருக்கு. அந்த மாதிரி தான். அப்புறம் முன்னாடி மெடிக்கல் காலேஜ் வந்துச்சு சிவகங்கையில். இதை தான் சொல்ல முடியும். நான் நானா எதா பண்ணேன்னு கேட்டால் எம்பி ஃபண்டு மட்டும் தான் இருக்கு. I am not executive. இது அதனால் இது இது பல பேர் இது புரிதல் இல்லாமல் இந்த கேள்வியை கேட்கறாங்க. எம்பியோட ரோல் என்ன? என்னுடைய ரோல் பாராளுமன்றத்துக்கு போகணும், இங்க அங்க அங்க அந்த விவாதத்துல பங்கேற்க வேண்டும், எனக்கு கொடுக்கின்ற நிதியை நான் ஒழுங்காக செலவு செய்யணும். அதே நேரத்தில் மத்திய சர்க்காராக இருந்தாலும் மாநில சர்க்காராக இருந்தாலும் அழுத்தம் கொடுத்து சில காரியங்களை செய்ய வேண்டும். அதுக்கு அவங்க வந்து என் கூட கோஆபரேட் பண்ணணும். ஸ்டேட் கவர்மெண்ட் கோஆபரேட் பண்ணலைன்னு சொல்ல மாட்டேன். நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் நான் எங்களுடைய வேண்டுகோளுக்கு ஏற்று இரண்டு கல்லூரிகளை இந்த இந்த தடவை கொடுத்துருக்காங்க. ஒரு லா காலேஜ் கொடுத்துருக்காங்க, ஒரு அக்ரிகல்ச்சர் காலேஜ் கொடுத்துருக்காங்க. முன்னாடி கலைஞர் வந்து மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த மூணும் பெரிய காலேஜும் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்திருக்கிற காலத்துல தான் வந்துச்சே தவிர அண்ணா திராவிட முன்னேற்ற கழக காலத்துல வரவில்லை என்பது. அப்புறம் நான் நேரடியாக ஆட்சியில் இருக்கும்போது பல காரியங்கள் நடந்திருக்கு. நாங்கள் மத்தியில் பாஜக அரசாங்கம் இருக்கும்போது அந்த கேள்வி அவங்ககிட்ட தான் கேட்கணும். நீங்க என்ன ஸ்பெஷல் ப்ரோக்ராம் கொண்டு வந்திருக்கீங்க சிவகங்கைக்குன்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை கேட்கணும். என்னால் முடிஞ்சது ரயில்வேக்கு அழுத்தம் கொடுக்குறேன், ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு அழுத்தம் கொடுக்குறேன், எல்லாத்துக்கும் அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். என்னால் செய்ய முடிஞ்சது செய்து கொண்டு தான் இருக்கிறேன். சிஎஸ்ஆர் மூலமாக, டாடா குழுமத்தின் மூலம் சிஎஸ்ஆர் மூலமாக, முருகப்பா குழுமத்தின் சிஎஸ் சிஎஸ்ஆர் மூலமாக, டிவிஎஸ் சிஎஸ்ஆர் மூலமாக பல மெடிக்கல் பிஹெச்சியை வந்து சீரமைத்து இருக்கிறோம். அந்த மாதிரி மெடிக்கல் எக்யூப்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்கணும். அப்புறம் வந்து ஸ்கூல் டாய்லெட் கட்டியிருக்கோம். இதை தான் பண்ண முடியும். எம்பி என்னென்ன பண்ண முடியும் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். I am a good M P, I am a proactive M P. மக்கள் பிரச்சனையை தயக்க தயங்காமல் மக்கள் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகையிலும் எல்லா மேடைகளிலும் தயங்காமல் பேசுபவன். என்னால் முடிஞ்சதை எல்லா காலத்திலும் செஞ்சுட்டு இருக்கேன். ஆனா எல்லாத்துக்கும் மேலாக உள்ளூர் பிரச்சனையில நான் தலையிடுறது கிடையாது. என்னைக்கா யாராவது நான் கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கேன்னு சொல்லுவாங்களா? எங்க ஊர்ல ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. உள்ளூர் பஞ்சாயத்துல போய் ஏதாவது போய் சேர்ந்து நான் தலையிட்டு இருக்கேன்னா, அங்க கொடுக்குற கான்ட்ராக்ட் டெண்டர்ல எல்லாம் நான் தலையிடுறேன்னா, அதெல்லாம் நான் தலையிடுறதே கிடையாது. அதனால இது என்ன வந்து மற்றவங்களுக்கு வாடிக்கையாக எம்ஐ எம்பி என்ன செஞ்சார் என்ன செஞ்சாருன்னு சொல்லி ஒரு மேலோட்டமான பார்வையில பார்க்காம எம்பி என்ன செய்ய முடியும், அதை இவர் செய்கிறாரா இல்லையான்னு தான் பார்க்கணும்.
இப்ப அந்த கட்ட பஞ்சாயத்து, இந்த கான்ட்ராக்ட் இதெல்லாம் நடக்கிறப்ப நீங்க ஒதுங்கி நின்னுறீங்களா சார்?
இல்ல இல்ல அதுல நான் இடம் பண்றதே கிடையாது. என்னோட வேலையே கிடையாது அது. அது நியாயமா ஒரு எம்பியோ எம்எல்ஏ அதில் தலையிடவே கூடாது. அது எக்ஸிக்யூட்டிவ் வந்து கொடுக்கறதுல எம்பியோ எம்எல்ஏ தலையிடவே கூடாது. நியாயமா நான் ஒதுங்கி இருக்கிறதுல நான் என்ன சட்டமோ அது சட்டப்படி தான் நடந்துக்கிறேன்.
அமைச்சர் பொன்முடி அவர்களுடைய சமீபத்திய சர்ச்சை பேச்சு, உங்களுக்கு சைவம் இதுல எல்லாம் சமூக பற்றாளர் நீங்க,
வந்து ரொம்ப தவறு, அப்படி பேசியிருக்கக்கூடாது. அவர் வந்து ஒரு ப்ரொஃபஸர், ஒரு சீனியர் பாலிட்டிஷியன், அமைச்சர், அவ்வளவு பொறுப்பு இல்லாமல் அவர் பேசியிருக்கக்கூடாது. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவங்க கட்சி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கு, ஆனால் பெரும்பாலானோருடைய அபிப்பிராயம் அந்த நடவடிக்கை பத்தாது என்பதுதான் என்னுடைய கருத்து. அது என்னை பொறுத்த வரைக்கும் நியாயமான கருத்தாக தான் எனக்கு படுகிறது. இன்னும் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். அத்தகைய கருத்தை கண்டிப்பாக ஒரு அரசாங்க அமைச்சர், ஒரு ப்ரொஃபஸர் கண்டிப்பாக பேசியிருக்கக்கூடாது, ஒரு சீனியர் பாலிட்டிஷியன் பேசியிருக்கக்கூடாது. அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு, ஆனாலும் அது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தவறு தான்.
நான் இந்த மாதிரி தொடர்ந்து சர்ச்சை பேச்சுக்கள் அமைச்சர்கள் பேசுறது, ஏன்னா இந்த விஷயம் வந்தவுடனே துரைமுருகன் அவர்கள் உடனே வருத்தம் தெரிவிச்சு ஒரு அறிக்கை விட்டிருந்தார் இந்த மாற்றுத்திறனாளிகள் குறித்து. ஆனா இதெல்லாத்தையும் அப்படியே ஒரு மாதிரி சாஃப்டா கடந்து காமராஜர் ஆட்சி தான் நடக்குது, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காமராஜர் ஆட்சி தான் நடத்தி கொண்டிருக்கிறார்னு எப்படி சொல்ல முடியுது சார்?
அது தெரியல, சொல்கிறவங்கள தான் நீங்கள் போய் கேட்கணும், நான் சொல்லலையே, சொல்கிறவங்கள தான் கேட்கணும். இது அவர்களுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திரு ஸ்டாலினுடைய ஆட்சி, அதில் நிறை குறைகள் இருக்கின்றது. முதலமைச்சருக்கு ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, அவர் எந்த விதமான சர்ச்சை கருத்தும் சொல்லியிருக்க மாட்டார். முதலமைச்சர் அவர் ஒரு எல் ஸ்டேட்ஸ்மேனாக நடந்துக்கல. கூட்டணி கட்சிகள், அவருடைய கட்சியில் இருக்கிற சீனியர்கள் எல்லாரையுமே அரவணைச்சு தான் செல்கிறார். நீங்கள் இன்னைக்கு போய் கேட்டீங்கன்னா கூட முதலமைச்சருக்கு என்று ஒரு தனி நல்ல பேர் இருக்குது. இதுதான் யதார்த்த உண்மை, இதை ஒத்துக்கணும். அதனால அவரை வந்து இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணுமோ, இதுதான் அந்த ஆட்சின்னு சொல்லணும் அவசியம். இது அவருடைய ஆட்சி, அவருடைய ஆட்சிக்கு என்று ஒரு அடையாளங்கள் இருக்குது, அந்த அதை எப்படி அவர் நடத்திட்டு இருக்காரு. அப்படித்தான் நாம் அதை சித்தரிப்பேன். நேஷனல் ஹெரால்டு வந்து நீங்கள் அந்த கேஸை முழுசாக யாராக படிச்சிருக்காங்களா இல்லையான்னு தெரியல. எந்த விதமான பணம் பணம் பரிமாற்றமும் ஆகவில்லை.
இரண்டாயிரத்தி பதிமூணுல கலைஞர் அவர்கள் சொல்லும்போது சிபிஐ வச்சு ஆ ராசா அவர்களை பழி வாங்குறது, கனிமொழி அவர்களை களங்கப்படுத்துறது, இதெல்லாம் காங்கிரஸ் பண்ணுச்சு, சிபிஐ யாருக்கிட்ட இருக்குன்னு தெரியும் அப்படின்னு சொன்னார். சரி, நீங்க போடுற பதிவுகளுக்கெல்லாம் இன்னொரு பக்கம் நக்கல் வருது, ஒரு விமர்சனம் வருது, இதெல்லாம் நீங்க எப்படி சார் எடுத்துட்டு போறீங்க?
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.